நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம திருமண பொருத்தங்கள், ஒரு ஆணோட ஜாதகம் கிடைச்சாலும் சரி பெண்ணோட ஜாதகம், இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற திருமண பொருத்தங்கள் எந்த அமைப்புல இருக்குங்கிறது நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி எந்தெந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ், விதிகள், எந்த மாதிரி விதிகள் எல்லாம் கடைபிடிக்க போறோங்கிற பார்க்குறோம். இப்போ நம்ம ஒரு உதாரணமா ஒரு பெண்ணோட ஜாதகம், ஒரு ஆணோட ஜாதகம். இதுல ராசி கட்டம் ஆணோட ராசி கட்டம், இது பெண்ணோட ராசி கட்டம், இது பெண்ணோட நவாம்ச கட்டம், இது ஆணோட நவாம்ச கட்டம். இதுதான் திருமண வாழ்க்கையை முடிவு செய்யும். இப்ப பெண்ணோட லக்னத்திலிருந்து ஆணோட லக்னம் 3, 6, 8, 12 வரக்கூடாது. அப்போ இந்த இடத்துல வரக்கூடாது, இந்த இடத்துல வரக்கூடாது, இந்த இடத்துல வரக்கூடாது, இந்த இடத்துல வரக்கூடாது ஆணோட லக்னம். அப்போ ஒரு ஆண் ஜாதகரோட லக்னம் 3ல வரக்கூடாது, 6லயும் வரக்கூடாது, 8லயும் வரக்கூடாது, 12லயும் வரக்கூடாது. இந்த லக்னத்துல இருந்து அப்போ 1 2 3, அப்போ 1 1 2 3, மூணாம் பாவத்திலையும் வரக்கூடாது, ஆறாம் பாவத்திலையும் வரக்கூடாது, எட்டாம் பாவத்திலையும் வரக்கூடாது, 12ஆம் பாவத்திலையும் வரக்கூடாது. இதுலயும் கடுமையா பாதிக்கக்கூடிய அமைப்புகள்ங்கிறது இந்த ரெண்டு தான். எக்காரணவசரம் 6 8 இருந்தா அந்த திருமணத்தை செய்வது உச்சிதம் இல்லை. 12னா கூட அவங்க தூர தேசத்துல எங்கேயா வேலை பார்த்தா கூட திருமண பொருத்தம் செய்யலாம். 3ங்கிறதுமே தன் முயற்சியாலேயே தான் அவங்க இது பண்ணுவாங்க, அவங்க விட்டு கொடுத்து போனா கூட சமாளிச்சலாம். இந்த 6 8 பொறுத்த இருந்துச்சுன்னா இந்த பெண்ணோட லக்னத்திலிருந்து ஆணோட லக்னமோ இல்லை ஆண் ஜாதகத்திலிருந்து பெண்ணோட லக்னம் 6 8 12 இருந்தாலும் அந்த திருமண பொருத்தம் உச்சிதம் இல்லை. நம்ம இதே மாதிரி இவங்களோட நவாம்சத்துல சப்போஸ் நவாம்ச லக்னம் ஒரு ரிஷபமா இருந்து பெண்ணோட நவாம்ச லக்னத்திலிருந்து ஆணோட நவாம்ச லக்னம் 3 6 8 12 இந்த அமைப்புல இருக்கக்கூடாது. இந்த லக்னத்திலிருந்து எண்ணும்போது லக்னம் 3ஆகவோ இல்லை 6ஆகவோ 8ஆகவோ 12ஆகவோ வரக்கூடாது. அதுலேயும் 6 8ங்கிறது கடுமையான தோஷம். மற்றது எல்லாமே நம்மளால ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த 6 8 மட்டுமே நம்மளால மேனேஜ் பண்ண முடியாது. அது திருமண வாழ்க்கையில திருப்தி இருக்காது, தினந்தோறும் ஆர்குமெண்ட் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இப்போ இது வந்துட்டு ஜென்ரலா இருக்க லக்னம். அப்போ லக்ன பலம் வந்துட்டு பெண்ணோட ராசி கட்டத்திலிருந்து லக்னம் 3 6 8 12 வரக்கூடாது. அதுவும் 6 8 சுத்தமாக வரக்கூடாது. நவாம்ச லக்னங்கிறது இந்த பெண்ணோட லக்னத்திலிருந்து இதுவுமே 3 6 8 12 வரக்கூடாது. அதே மாதிரி சப்போஸ் நம்மளுடைய ஜாதகம் பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த லக்னத்திலிருந்து இந்த நவாம்ச லக்னமே 6 8 வரக்கூடாது. இப்போ பெண்ணோட ஜாதகத்தை பார்த்தாலே நம்ம முடிவு பண்ணிக்கலாம். பெண்ணோட ஜாதகத்துல ராசி கட்டத்தில் இருக்க லக்னத்திலிருந்து இந்த நவாம்ச லக்னங்கிறது 3 6 8 12 வரக்கூடாது. 6 8 வந்தாச்சுனாலே அது நம்மளால புரிஞ்சுக்கலாம், இந்த வாழ்க்கை இவங்களோட வாழ்க்கைங்கிறது திருமண வாழ்க்கை சுமூகமாக இருக்காதுன்ட்டு. இது லக்னத்திலிருந்து. சப்போஸ் பெண்ணோட ஜாதகத்துல வந்துட்டு ஒரு கணவரை குறிக்கக்கூடிய கிரகங்கள்ங்கிற மாங்கல்யக்காரங்கிற செவ்வாய். செவ்வாய் திருமணத்துக்கு பிறகு அவங்களோட குடும்ப வாழ்க்கை ஹாப்பினஸ் அப்படின்னு கொடுக்க குழந்தைக்காரகன் அப்படின்னு பார்க்கும்போது குரு. பெண்ணோட ஜாதகத்துல திருமணத்துக்குரிய காரகங்கிறது செவ்வாய். திருமணத்துக்கு பிறகு அந்த ஹாப்பினஸ், குழந்தை, குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது குரு. இந்த ரெண்டு பேருமே நல்ல நிலைமையில இருக்கணும். அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே பெண்ணோட இதுல வந்துட்டு 3 6 8 12 இருக்கக்கூடாது. எந்த இடத்துல இருந்தாலுமே 3 6 8 12 இருக்கக்கூடாது. அதுவும் 6 8 இருக்கக்கூடாது. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு கடவுளால்கிட்ட இருந்தே ஆசீர்வாதங்கிறது மிக குறைவு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த செவ்வாயும் குருவுமே சூரியன் கூட ரொம்ப க்ளோஸ்ல இருக்கக்கூடாது. ஒரு 5 டிகிரிக்குள்ள இருந்துச்சுன்னா அது அஸ்தாங்கம்னு சொல்லுவாங்க. அஸ்தாங்கம் வரும்போது அந்த கிரகத்தோட வலிமை மிக குறைவா இருக்கும். அதே மாதிரி இது இந்த செவ்வாய் கேதுங்கிறது ராகு கூடயோ இல்லை கேது கூடயோ இணையக்கூடாது. ராகு கூடயோ கேது கூடயோ இணையக்கூடாது. இணைஞ்சு இந்த 3 6 8 12 இருந்தாலோ இல்லை செவ்வாய் கேது கூட நவாம்சத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாலோ அந்த திருமண வாழ்க்கை இல்லை அந்த பாவம் கடுமையாக பாதிக்கும். அதே மாதிரி கிரகணத்திலையும் வரக்கூடாது. இந்த செவ்வாய் வந்துட்டு ராகு கூட ஒரு 2 டிகிரி 3 டிகிரிக்குள்ள இருந்தாலுமே அது கிரகணம்னு சொல்லுவாங்க. குருவுமே ராகு கேது கூட ஒரு 3 டிகிரிக்குள்ள இருந்துச்சுன்னா அது கிரகணம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த காரகத்துவங்கள் திருமண காரகத்துவங்கிறது கடுமையாக பாதிக்கும். ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன், இந்த சுக்கிரன் தான் இவரோட மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமையில இருக்க வேண்டும். 3, 6, 8, 12 இருக்கக்கூடாது. அதே மாதிரி சுக்கிரன் சூரியன் கூட இருக்கிற இணைவு ஒரு 3 டிகிரி 4 டிகிரிக்கு உள்ள இருந்துச்சுன்னா அது வந்துட்டு அஸ்தாங்கம் சொல்லுவாங்க. அஸ்தாங்கம் பெறும்போது சுக்கிரனோட வலிமை மிக குறைஞ்சு போயிடும். அப்போ அவங்களோட திருமண வாழ்க்கையிலங்கிறது அந்த குழந்தை பாக்கியத்துல இருந்தாலும் சரி, ஹாப்பினஸாக இருந்தாலும் மிக பாதிக்கும். அதே மாதிரி இதுல வந்துட்டு இது லக்னம், ஏழாம் வீடுங்கிறது தான் திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய இடம். ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி. அதே மாதிரி இங்கேயுமே ஏழாம் வீடு, ஏழாம் வீடுங்கிறது பாதிக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஏழாம் வீட்டில் தான் இந்த பெண், இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் ஏழாம் வீடு தான் திருமணத்தை குறிக்கும். திருமணத்தோட தராதரம், குவாலிட்டி ஆஃப் the marriage, இது ஏழாம் வீடு சுட்டி காட்டும். ஏழாம் வீட்டு அதிபதி, அந்த வீட்டோட அதிபதி நல்ல நிலைமையில இருக்கணும். அப்பதான் அவர் அந்த பொறுப்பு எடுத்துட்டு திருமண வாழ்க்கையே ஒரு லீடர்ஷிப்பா திருமண வாழ்க்கையை ஒரு வழி நடத்த செல்லக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இது ஏழாம் அதிபதியா இருக்கணும். அப்போ இந்த ஏழாம் அதிபதிங்கிறதுமே இந்த ஜாதகத்துக்கு 12லயோ இல்லை லக்னத்துக்கு 3, 6, 8, 12லயோ இல்லை இந்த பாவத்திலிருந்து 3, 6, 8, 12லயோ அமையக்கூடாது. நல்ல நிலைமையில இருக்க வேண்டும். பாப கிரகங்கள் கூட சேர்க்கையோ இல்லை பாப கர்த்தரி யோகமோ வரக்கூடாது. ஆண்களோட லக்னத்துல திருமணக்காரகன் சொல்லும்போது சுக்கிரன், சுக்கிரன் லக்னத்திலேயோ இல்லை ஏழாம் வீட்டிலேயோ இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. ஏன்னா காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அது கரெக்டா எக்ஸாக்டா இந்த லக்னம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தங்களுக்கு லக்னம் துலா லக்னமா இருந்தால் நவாம்சத்துல, ஏன்னா காலபுருஷனுக்கும் ஏழாம் வீடு, இதுவும் காரகோ பாவனாஸ்தி தான். திருமண வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக பாதிக்கும்.
அதே மாதிரி சுக்கிரனை தவிர சூரியன் ஏழாம் வீட்லேயோ சூரியன் இருந்தாலுமே நல்ல அமைப்பு இல்லை. சூரியங்கிறது இந்த ஜாதகரை வந்து ரொம்ப ஆர்குமெண்ட் அதிகமாக வரும், ஒரு இண்டிவிஜுவாலிட்டி பண்ணும். ஸோ இது குடும்ப வாழ்க்கைக்குங்கிறது ஒரு உச்சிதமாக இருக்காது. இந்த கிரக அமைப்பு கூட குரு எல்லாம் சேர்ந்தாலும் அதே அமைப்பு தான். குரு சேர்ந்திருந்தாலும் இதே அமைப்பு தான். நவாம்சத்துல லக்னத்துல சூரியன் இருந்தாலோ, சூரியன் கூட குருவோட இணைவு இருந்தாலோ, இல்லை ஏழாம் வீட்டில் சூரியன் கூட இணைவு இருந்தாலோ இதுவும் நல்ல சுமாரான திருமண வாழ்க்கையை தான் கடுமையாக பாதிக்கும். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் செவ்வாய் பிளஸ் கேது, இந்த செவ்வாய் பிளஸ் கேதுங்கிறதுமே இந்த ரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் அந்த பாதிப்பு தான். இந்த செவ்வாய் கேதுங்கிற இணைவு நவாம்சத்தை பொறுத்தளவுக்கு எந்த வீட்டில் இருந்தாலுமே கடுமையாக பாதிக்கும். அது லக்னத்தில் அதிகமாக இருந்தால் இமீடியட்டாக பாதிக்கும். ஏழாம் வீட்டில் இருந்தாலும் பாதிக்கும். ஏழாம் வீட்டில் இருந்தால் கடுமையாக பாதிக்கும். அப்போ திருமண வாழ்க்கைங்கிறது அந்த ஹாப்பினஸ்ங்கிறது மிக குறைவாக இருக்கும். அது பிரிவையும் சுட்டி காட்டும். அதே மாதிரி நவாம்சத்துல இது ஜாதகரை குறிக்கும். இது இப்போ ஒரு பெண் ஜாதகரோட ஜாதக ராசி கட்டன்னு சொல்லும்போது நவாம்சங்கிறது இது ஆணோட லக்னம், அந்த பொண்ணோட கணவனோட வரப்போற கணவனோட லக்னமா சுட்டி காட்டும். இந்த ஏழாம் வீடுங்கிறது பெண்ணோட ஜாதகம். அப்போ இந்த பெண்ணோட இதுலயுமே புதன் இருக்கிறதுமே நல்ல அமைப்பு இல்லை. புதன் இருக்கும்போதுமே அது வந்துட்டு ஒரு மென்டல் ப்ரெஷர் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல ஏழாம் வீட்லேயுமே செவ்வாய்க்கு எதுவும் இருக்கக்கூடாது. இது 7. அடுத்து எட்டாம் வீடுங்கிறது மாங்கல்யம். பெண்ணோட ஜாதகத்துக்கு எட்டாம் வீடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வீடு. இதுல இந்த மாந்திங்கிற கிரகம் இருக்கக்கூடாது. மாந்தி இருந்துச்சுன்னா கணவன் வந்துட்டு திருமணத்துக்கு பிறகு பாதிக்கும், அவரோட உயிருக்கு பாதிப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அது இந்த இடத்துல குரு எல்லாம் இருந்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இமீடியட்டா நடக்கும் அது எல்லாமே திருமணத்துக்கு பிறகு. அப்போ இந்த அமைப்புங்கிறதும் நல்ல அமைப்பு இல்லை. இந்த மாந்திங்கிற கிரக அமைப்பும் பார்க்கணும். எட்டாம் வீட்டை பொறுத்தளவுக்கு எந்த நவாம்ச லக்னத்திலையுமே மாந்திங்கிறோட இணைவு நல்லதில்லை.
இதுவுமே அந்த உயிர் சேதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இதே மாதிரி நவாம்சத்துல நம்ம 4ஆம் வீட்டில் இருந்தாலுமே திருமணத்துக்கு பிறகு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய 4ஆம் வீடு. இந்த 4ஆம் வீடுங்கிறதுமே ஒரு மாந்திங்கிற ஒரு அசுப கிரகமோ சனி இருந்தாலோ இவங்களுக்கு அந்த ஹாப்பினஸ்ங்கிறது நிறைவு கண்டிப்பாக கிடைக்காது. இதுல 9ஆம் வீடு, இந்த நவாம்சத்துக்கு 9ஆம் வீடு, 9ஆம் வீடுங்கிறத தர்மம், புனிதம், இவங்களோட ஆச்சாரங்கள் பழக்க வழக்கங்கள் கடைபிடிக்கக்கூடிய இடங்கிறது 9ஆம் வீடு. இந்த 9ஆம் வீடு அதிபதியும் பாதிக்கக்கூடாது. இந்த 9ஆம் வீடு பாதிச்சிச்சுன்னா இவங்க வேற கேஸ்ட்ல திருமணம் செய்வாங்க. இவங்களோட கேஸ்ட்ல இருந்து மாதிரி இன்னொரு கேஸ்ட்டுக்கு ஜாதி பிரிவினைங்கிறத மாதிரி இல்லாம இந்த 9ஆம் அதிபதியும் இந்த 2ஆம் அதிபதியுமே. அப்ப இந்த வீடும் இந்த வீடும் பாதிக்கக்கூடாது. அப்படி 2ஆம் வீடோ இல்லை 9ஆம் வீடோ பாதிக்கும் போது கண்டிப்பாக அவங்களோட பழக்க வழக்கங்கள்ல இருந்து மீறி இவங்க வேற ஒரு புது பழக்க வழக்கத்துக்கு போவாங்க. அப்ப நம்மளோட பண்புகள் கடைபிடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த 9ஆம் வீடுங்கிறது ஒரு கடவுளோட ஒரு ஆசீர்வாதம் பெற்ற ஒரு இடம். இந்த திருமணத்துக்குமே ஒரு பாகியஸ்தானம். இந்த பாகியஸ்தானாதிபதி பாதிச்சிச்சுன்னா இவங்களோட திருமண வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அது இல்லாம அந்த திருமணத்தோட ஆயுளும் பார்த்தீங்கன்னா கடுமையாக பாதிக்கும். இந்த 7ஆம் வீடுங்கிறதுமே இந்த நவாம்சத்துல 7ஆம் வீட்டுல 1க்கு மேற்பட்ட கிரகங்களோட பார்வையோ இல்ல 1க்கு மேற்பட்ட கிரகங்களோட இருந்தாலோ அதுவுமே திருமண வாழ்க்கைக்கு சுமூகம் இல்லை. அப்போ அவங்க அந்த ஜாதகருக்குமே அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலுமே 1க்கு மேற்பட்ட தொடர்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த 7ஆம் வீடு சுட்டி காட்டும். 7ஆம் வீட்டில் அப்போ பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி ஏதாச்சும் ஒரு அசுப கிரகம் இருந்தா கூட சுப கிரகத்தோட பார்வை இருந்தாச்சுன்னா கூட அது கண்டிப்பாக நல்ல சுமூகமா இருக்கும். இதுல யோகி அவயோகி, இந்த நவாம்சத்துலயுமே யோகி அவயோகி எல்லாம் பார்க்கும்போது அது ஓரளவுக்கு இவங்களுக்கு ஒரு ஃபுல் ஹாப்பினஸ் கண்டிப்பா கொடுக்கும். ஜென்ரலா நம்ம இந்த நவாம்சத்துல மட்டும் பார்க்காம D7ங்கிற சப்தாம்சத்துல குழந்தை பாக்கியம் பார்க்கணும். ஒரு சிலவங்களுக்கு திருமணத்துக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகும் போதுமே அந்த குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக சற்று தாமதமாக இருக்கும். அதனால இந்த நவாம்சத்து கூட சப்தாம்சங்கிற திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் பார்க்கணும். D30ங்கிற திரிம்சாம்சத்துல இவங்களோட திருமண வலிமை, திரிம்சாம்சத்துல எந்த கிரகம் இருக்கும், ஒருவேளை திரிம்சாம்சத்துல லக்னத்துல சனி இருந்துச்சுன்னா சின்ன வயசுல திருமணம் ஆகும்.
ஒருவேளை மகர லக்னமாவோ இல்லை கும்ப லக்னமாவோ இல்லை வேற எந்த லக்னமா இருந்து லக்னத்துல சனியோட தொடர்பு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு சின்ன வயசுல திருமணமாகும். பட் இருந்தாலும் அந்த ஹாப்பினஸ்ங்கிறது கடுமையாக பாதிக்கும். அது இன்னும் அதே மாதிரி இந்த திருமண அமைப்புங்கிறது நவாம்சத்துல இதுலேயோ ரெண்டாம் வீடு, ஏன்னா குடும்பஸ்தானம், ஜாதகரோட குடும்பத்துக்கு ஆணோ பெண்ணோ ஜாதகரோட அவங்களோட இண்டிவிஜுவல் குடும்பத்துக்கு ஒரு நபர் வரக்கூடிய இது சுட்டி காட்டும் ரெண்டாம் வீடு. அப்ப இந்த தசாபதி காலகட்டங்கள், ஏழாம் வீடோட தசாபதி காலகட்டங்கள், இல்லைன்னா 11ஆம் வீட்டோட தசாபதி காலகட்டங்கள், இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக தசாபதி காலகட்டங்களில் எது காயின்சைடு அதிகமாக வருதோ இல்லை இதுல எந்த கிரகங்கள் இருக்கோ, ஏழாம் அதிபதி ஏழாம் வீடு இல்லை ஏழாம் அதிபதியோட அந்த இது 11ஆம் அதிபதியோடது ரெண்டாம் அதிபதியோடது, இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக இவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஜென்ரலா பார்க்கும்போது ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீடுங்கிறது ஜாதகரோட இண்டிவிஜுவாலிட்டி, திறமை, காதல் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஐந்தாம் வீடு ஜாதகரோட அவரே முயற்சி பண்ணி அவரோட விருப்ப பிரகாரமா பொண்ணை தேடுவார். அது ஐந்தாம் வீடு. இந்த 5 7 சம்பந்தப்பட்டாச்சுனால 5 7 9, 5 7 9 தொடர்பு வரும்போது இவங்க வந்து வேற கேஸ்ட்ல திருமணம் செய்யறவாங்க, இல்லை வெறும் 5 7ன்னா அவங்க கேஸ்ட்லேயே இருக்கும். இந்த 5 7ஓட தொடர்பு வரும்போதுமே இந்த ஜாதகர் அவங்கள திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, 11ஆம் அதிபதியோட தசாபதி காலகட்டத்தில் திருமண வாழ்க்கைங்கிறது நடக்கும். இதுல என்னைக்குமே இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த லக்னத்திலிருந்து இந்த லக்னம் சப்போஸ் இந்த இடத்துல சுக்கிரன் இருந்து மேஷ லக்னமாயிருந்து பெண்ணுக்கு லக்னம் 12ல வந்துட்டு சுக்கிரன் இருந்து இந்த ரிஷப லக்னம் நவாம்சமா இருந்தாலும் திருமண வாழ்க்கையை பாதிக்கும். அப்போ ராசி லக்னத்துக்கு 3 6 8 12ல இருக்கிற கிரகங்களோடையோ வீட்டிலேயோ நவாம்ச லக்னம் வரக்கூடாது. இது முக்கியமான ஒரு ரூலு. இந்த விதியில மறந்துடக்கூடாது. ராசி கட்டத்தோட லக்னத்துக்கு 12லயோ 6 3 6 8 12லயோ, அப்போ இந்த வீட்டு அமைப்புகள் எல்லாமே இந்த அமைப்புகள்ல இந்த நவாம்ச லக்னம் வந்துருச்சுனால் ராசி கட்டத்திற்கு 3, 6, 8, 12 இந்த நவாம்ச லக்னம் வந்துச்சுனாலுமே அவங்களோட திருமண வாழ்க்கைங்கிறது கடுமையாக பாதிக்கும். அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்னம், இந்த லக்னத்திலிருந்து இந்த லக்னம் முக்கியமா பார்க்கணும். கிரகணம், அஸ்தாங்கம் இது பார்க்கணும். அதே மாதிரி காரகர் ஆணா இருக்கும்போது சுக்கிரன், பெண்களா இருக்கும்போது செவ்வாய் குரு. அதே மாதிரி 9ஆம் அதிபதிங்கிறது அவங்களோட பாக்கியஸ்தான அதிபதி, அதுவுமே கண்டிப்பா பார்க்கணும். இவங்களோட திருமணங்கிறது 2, 7, 11ங்கிற தசாபதி காலகட்டங்களில் நடக்கும். அதே மாதிரி யோகி அவயோகியோட நிலைமையெல்லாம் பார்க்கும்போது அவங்களோட அதுக்கேற்ற காலகட்டங்களை பண்ணும்போது அவங்க திருமண வாழ்க்கையும் சுமூகமாக இருக்கும். 4ஆம் வீடுங்கிறது மகிழ்ச்சியை சுட்டி காட்டும். அதே மாதிரி 2ஆம் வீடு, 7ஆம் வீடு, 11ஆம் வீடோட தசாபதி காலகட்டத்தில் திருமணம் செய்யறது நல்லது. இதோட அடிஷ்னலாக D7ங்கிற சப்தாம்சத்தில் குழந்தைங்களோட அமைப்பை பொறுத்து இவங்களோட திருமணமுமே அந்த காலகட்டங்களும் நிர்ணயம் பண்ணிக்கலாம். D30 பார்க்கும்போது இவங்களுக்கு சின்ன வயசுல திருமணம் ஆகுமா, இல்லை இவங்களோட மாங்கல்யத்தை வந்துட்டு எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகுது இவங்களோட திருமணத்துக்கு பிறகு, அது எல்லாமே D30ங்கிற அமைப்பை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம மீண்டும் இன்னொரு பகுதி. நமஸ்காரம்.